அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Yasmin Gallery. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஸோ இன்றைக்கி ஒரு ஸ்வீட்டான ரெசிபி மில்க்மேடில் பால் பாயாசம். ஸோ இதுக்கு நம்ம ரோஸ்டட் சேமியா வந்துட்டு எடுத்துக்கலாம். ஃபுல் வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ உங்களுக்கு ஸ்வீட்டான ரெசிபி சூப்பராக கிடைக்கும். ஸோ இப்போ ஒரு ஸ்வீட் பாத்திரத்தில் கொஞ்சமாக நெய் ஊற்றிக்கிறலாம். நெய் எவ்வளோ ஊற்றணுன்றது உங்களோட விருப்பம். இந்த ரெசிப்பியில் நாங்கள் இப்போது காஞ்ச திராட்சைலாம் போடல, ஒன்லி முந்திரி மட்டும்தான் போட்டிருக்கோம். ட்ரை கிரேப்ஸ் பிடிச்சவங்க கண்டிப்பாக நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து முந்திரியோடையே நாங்கள் ஸ்டாப் பண்ணிட்டோம். இப்போ மழை டைம் அப்படின்றதால கிட்ஸ் எப்படியும் வீட்டில் தான் இருப்பாங்க, ஸ்கூல் லீவுனால. ஸோ அவங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்பவே விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. ஏன்னா இதில் வந்து நம்ம மில்க் மேட் ஆட் பண்ணுறோம். இது கூட இப்போ நம்ம ஏலக்காய் போட்டுக்கிறலாம். ஏலக்காய் பவுட்ராக இருந்தாலும் பெட்டர் தான். இப்போ இதில் கொஞ்சமாக ஜவ்வரிசி போட்டிருக்கோம். ஜவ்வரிசி வந்து நம்ம தனியாக ஊற வைக்க வேண்டாம், இதுலேயே நம்ம போட்டுக்கிறலாம். பால் பாயாசம்னாலே நமக்கு ஜவ்வரிசி தான் வந்துட்டு இன்னும் எக்ஸ்ட்ரா வந்து டேஸ்ட் தரும். ஏன்னா நம்ம சாப்பிடும்போது கடிப்படும்போது அது ஒரு டேஸ்ட்டு. இதை ஒரு 1 மினிட் நம்ம வந்து வதக்கும் போதே நல்லா ஒரு புசு புசுன்னு பொரிஞ்சு வரும். ஸோ என்னோடய சேனலை நியூவாக ஃபாலோ பண்ணுறவங்க கண்டிப்பாக என்னுடைய ரெசிபீஸ்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ நான் நிறைய ஸ்வீட் ரெசிபீஸ், நான்வெஜ் ரெசிபீஸ்லாம் போட்டிருப்பேன். உங்களுக்கு எது யூஸ்ஃபுல்லாக இருக்கோ நீங்கள் ஃப்ரீ டைமில் பார்த்துக்கலாம். நம்ம ஜவ்வரிசி பார்த்திங்களா, அழகாக பொரிஞ்சு வந்துடுச்சு இந்த மாதிரி ஒயிட் கலரில். இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கிறலாம். இந்த பால் பாயாசத்துக்கு ஒரு அரை லிட்ரு பால் தான் நாங்கள் ஊற்றிருக்கோம். அரை லிட்டருக்கு கம்மியாகவே வச்சுக்கிறலாம். இப்போ இது கூட ஒரு கிளாஸ் தண்ணியும் ஊற்றிக்கிறலாம். இது எல்லாமே சேர்ந்து கொதிச்சு வரணும். இந்த மில்க்மேட் பால் பாயாசம் ஈஸியாக ஒரு 10 மினிட்ஸ்லேயே செஞ்சிடலாம். அது மட்டும் இல்லை, நம்ம ஆல்ரெடி ரோஸ்டட் சேமியா போடுறதால நம்மளுக்கு ஈஸியாக வேலை முடிஞ்சிரும். ஸோ தனியாக முந்திரி வறுத்து வச்சுட்டு தனியாக சேமியா வறுத்து வச்சுட்டு அந்த மாதிரி இல்லாமல் நம்ம இது ஒரு சிம்பிளாக ஒன் ஷாட்லேயே நம்ம பால் பாயாசத்தை ரெடி பண்ணிடலாம். ஜவ்வரிசியை நம்மளுக்கு அழகாக வெந்து வந்துருச்சு. இப்போ நம்ம பாத்ரூம் க்ளீன் பண்ணுறது, சிங்க் க்ளீன் பண்ணுறதுக்கெலாம் கஷ்டப்படுவோம் இல்லையா? ஸோ உங்ககிட்ட காஞ்ச எலுமிச்சை பழம் இருந்துச்சுன்னா மிக்சியில் அடித்து அந்த தண்ணியை எடுத்து வச்சுக்கோங்க.
அது கூடவே பார்த்திங்கன்னா ஷாம்பு ஆட் பண்ணிக்கிறலாம். அதுக்கப்புறம் சோடா மாவு, ஆப்ப சோடா மாவும் ஆட் பண்ணிக்கிறலாம். இந்த லிக்விட் பார்த்திங்கன்னா சூப்பராக நம்ம கிச்சனையும் சரி சிங்கையும் சரி எங்கே உங்களுக்கு அழுக்கு இருக்கோ அழகாக க்ளீன் பண்ணி தந்துடும். நமக்கு சோடா போடும்போதே இந்த மாதிரி பொங்கி வரும். ஒரு பாட்டிலில் நம்ம போட்டு வச்சுக்கலாம். இந்த லிக்விடை டீட்டெயிலாக நான் இன்னொரு வீடியோவில் நான் போடுறேன். அதே சமயத்தில் வாசனையாகவும் இருக்கும். ஸோ எத்தனை பேருக்கு பால் பாயசம் பிடிக்குன்றதில் இந்த வீடியோவில் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். இது ஒரு சிம்பிள் பால் பாயாசம். ஸோ நம்ம வீட்டில் ஒரு விசேஷம் அப்படின்னாலே நம்ம கண்டிப்பாக பால் பாயாசம் தான் ஃபஸ்ட்டு ப்ரிஃபர் பண்ணுவோம். ஏன்னா வந்து அது ஒரு ஈஸியான ரெசிபியும் கூட. ஸோ ஸ்பெஷலாக பண்ணி தரணும் அந்த மாதிரினா கண்டிப்பாக இந்த மாதிரி மில்க்மேட் நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா கொஞ்சம் ரிச்சாகவும் ராயலாகவும் இருக்கும். ஸோ இதில் பார்த்திங்கன்னா அதிகமான பாலும் கிடையாது, கரெக்டாக பால் ஊற்றிருக்கோம். அதுக்கேற்ற மாதிரி வாட்டரும் ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ பால் பாயாசம் நல்லாவே கொதி வந்துருச்சு. இப்போ நம்ம ஹீரோவான மில்க் மேடை போட்டுக்கிறலாம். நெஸ்லே பிராண்ட் தான் வந்து நான் யூஸ் பண்ணுறேன். ஸோ இந்த மில்க்மேட் வந்து எனக்கு ரொம்பவே பிடிக்கும். ஸோ மில்க்மேட் பார்த்திங்கன்னா இப்போ இந்த மாதிரி பவுச் மாதிரி வருது. ஸோ ஈஸியாக நம்ம வந்துட்டு யூஸ் பண்ணிவிட்டு மூடி வச்சிடலாம். ஸோ இப்போ நம்ம மில்க்மேட் வந்து தேவையான அளவு ஊற்றிக்கிறலாம். ஸோ நீங்கள் ஸ்வீட்க்கு ஏற்ற மாதிரி ஊற்றிக்கிட்டு அதை நல்லா கிளறி விட்டுருங்க. எங்கள் கடலூரில் பார்த்திங்கன்னா சரியான மழை பொழந்து கட்டுது. நீங்கள் எந்த ஊரில் இருக்கீங்க கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ மில்க்மேட் ஸ்வீட்டே நம்மளுக்கு போதும். வேணும்னா நம்ம சுகர் ஆட் பண்ணிக்கிறலாம். அவ்வளோதான், நம்மளுடைய சூப்பரான மில்க்மேட் பால் பாயாசம் ரெடி ஆகிடுச்சு. ஸோ வீட்டில் இருக்கிற கிட்ஸுக்கு இல்லையா பெரியவங்களுக்கு செஞ்சு கொடுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். இந்த ரெசிபியை செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.